உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் யாரும் எந்த துறையிலும் பயணிக்க முடியாது. நான் இந்த துறைக்கு வந்து கடவுளால் வந்து உள்ளிழுக்கப்பட்டேன்னு தான் சொல்லணும். நாம பிளான் பண்ணி எதுவுமே செய்யலை. சக மனிதர்களுடைய துக்கங்களை, சக மனிதர்கள் கஷ்டங்களை நம்ம அன்றாடம் கேட்க கேட்க அவங்களுடைய கர்மாவுக்கு நம்ம தீர்வு சொல்ல அந்த கர்மா நம்மை தாக்கும். குழந்தை வந்து படிக்கக்கூடாது, கல்வி அறிவு இல்லாமல் தான் அது வாழணுங்கிற அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. யார் சொன்னது? நான் தர்றேன் உனக்கு கல்வின்னு சொல்லி தந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் போதனை கேட்டு ஒருத்தர் வந்து நல்வழிப்படுறாரோ அப்போ உங்களுக்கு அந்த கர்மா வந்து சேருங்கிறது தான் விதி. அந்த மன அழுத்தங்களையும் அந்த உடல் உப அந்த கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஸ்தலங்கள்னு சிலது என்னுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கு. நான் எப்படி மற்றவங்களுக்கு சொல்றேன் அதே போல் அந்த ஸ்தலங்களுக்கு அந்த குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் நான் போய் வணங்கும் போது தான் அதுலேருந்து நான் வந்து நிவர்த்தி அடைகிறேன். நான் ஏன் கோயில் பேர் சொல்றது இல்லைனாங்கய்யா, அங்கே போயிடுவாங்கய்யா.
போயிடுவாங்க.
அது எல்லோருக்கும் நன்மை செஞ்சுட்டா பரவாயில்ல. அது இந்த கோச்சார ரீதியாக சில சில ஜாதகங்களுக்கு அது ஏற்புடைய ஸ்தலமா இருக்காது. அதனால அதை சூசகமா சொல்றது. இதுல எந்த ஒளிவு மறைவும் கிடையாதுங்கய்யா. பிறப்பு வந்து ரொம்ப சிரமப்பட்டு அம்மா பெற்றிருப்பாங்களே, பிறக்கும்போது உயிர் இல்லாமல் பிறந்திருப்பீங்களே, அப்ப செத்து பொழைச்சிருப்பீங்க, மரணத்தை முத்தமிட்டுட்டு வந்திருப்பீங்க.
உலகெங்கும் வாழும் ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். aanmeegam அப்படிங்கிறது ஒரு இன்ப அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பயணிக்க பயணிக்க இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம், இந்த தேடுதல் அந்த தேடுதல், இது இல்லாமல் வேற என்ன இருக்குது, இதுலேயே வேற என்ன இருக்குது அப்படின்னு உள்ளுக்குள்ள நம்ம தேடி தேடி தெளிவான முடிவே எடுக்க மாட்டோம். தேடிக்கிட்டு தான் இருப்போம் கடைசி வரைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா அவங்க ஒருத்தரை பிடிங்க, ஒருத்தரை ஃபாலோ பண்ணுங்கள். அது சரி இல்லை அப்படின்னு எப்போ தெரியுதோ அப்புறமெல்லாம் மாறுங்க. எல்லாத்துலேயும் நுனிப்புல் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு முழுமையான ரிசல்ட் கிடைக்காது. எல்லாத்துக்கும் மனசுக்கு ஒன்று தோணும், இது பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்றது. ஒவ்வொரு வாரமும் தன் அனுபவங்கிறத சொல்லும் பொழுது ஆச்சரியங்களை ஏற்படுத்தி வருகிறார் தேவப்பிரசன்ன முறையில் jothidam சொல்லி வரும் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். இன்றும் நமக்கான விளக்கங்களோடு நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்கள் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
சிறப்புங்க ஐயா. போன வாரத்துமே இவர் ஆச்சரியத்தில் உட்கார வச்சாரே. ஒவ்வொரு திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் வந்தால் அகில் ஐயாவுடைய என்ன பதிவு நமக்கு வர காத்திருக்குன்னு எல்லாரும் போல் காத்துட்ருக்குறோம். நாங்களும் நாங்கள் வந்து இந்த ரெக்கார்டிங் இதில் உட்காந்துட்டு ஆச்சரியப்படுறோம், அவங்க டெலிகாஸ்டிங் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க.
கண்டிப்பா. ஓகே
நிறைய தேவைகள் இருக்குங்க மக்களுக்கு. வந்து தன்னுடைய சக்தியை தாண்டி யோசிக்கிறதுனால நான் தன்னிட்ட இருக்கிறதே வந்து அவங்கள்ட்ட இல்லாத மாதிரி ஆகிடுது. என்னதான் இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும், இது வேணும் அது வேணுன்ற மாதிரியே இருந்துட்டு.
ஓகே.
ஜோதிடங்கிற தாண்டி நீங்கள் மிகப்பெரிய ஆன்மீக பற்று இருக்குது. உங்கள் முதல் எபிசோட் பார்த்தவங்களுக்கே தெரியும், உங்கள் பிறவியே இறை அருளால் சேர்ந்த பிறவி. அது இறைவன் வந்து உங்கள் கையை பிடிச்சி பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு.
ஆமாம்,
அவர் சோர்வடைஞ்சு விட்டால் நீங்கள் அவர் கையை பிடிச்சிக்கிறீங்க, மாறி மாறி பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
நிச்சயம்,
இன்றைக்கி உங்களோட அனுபவம் இல்லையா, நீங்களும் சில இடர்களை தாண்டி இருப்பீங்க, சில இறை அனுபவங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக,
அது மாதிரி உள்ள ஏதாவது ஒரு அனுபவத்தை சொல்லுங்கள்.
நிச்சயமாங்கய்யா. கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் யாரும் எந்த துறையிலும் பயணிக்க முடியாது. அதிலும் குறிப்பாக jothidam, aanmeegam சார்ந்த துறைகளில் பயணிக்கணும்னா அந்த இறையருள் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய துறையில் பயணித்தாலும் கடவுளோட அருள் வேணும் போல இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக, அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த வகையிலங்கய்யா நான் இந்த துறைக்கு வந்து கடவுளால் வந்து உள்ளிழுக்கப்பட்டேன்னு தான் சொல்லணும். நாம் பிளான் பண்ணி எதுவுமே செய்யலை, அதுவாக அமைஞ்சது தான். நீங்கள் சொன்னது போல் எல்லோருக்குமான விஷயங்கள் தான் ஜோதிடர்களுக்கும். இன்னும் இடர்களும் கஷ்டங்களும் அந்த அந்த கர்மாக்கள் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தங்களும் ஜோதிடர்களுக்கு தான் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மற்றவர்களை விட ஜோதிடத்தில் இருக்கவங்க தான் நிறைய கோயில்களுக்கும் ஸ்தலங்களுக்கும் போக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோம்.
ம்
நம்ம வீட்டு பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்கும்போது சக மனிதர்களுடைய துக்கங்களை, சக மனிதர்கள் கஷ்டங்களை நம்ம அன்றாடம் கேட்க கேட்க அவங்களுடைய கர்மாவுக்கு நம்ம தீர்வு சொல்ல அந்த கர்மா நம்மை தாக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ம் ம்
ஜோதிடத்துறையில் பயணிக்கக்கூடிய எல்லோரும் இதை வந்து ஏற்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம்
சி நீங்கள் சிரமப்படணும் அப்படிங்கிறது உங்கள் கர்மாவுடைய அமைப்பு அப்படிங்கிறப்ப அந்த சிரமத்தை இல்லை இல்லை நீ இதை செஞ்சால் அந்த சிரமத்தை வந்து வெளில வந்துடலாம் அப்படின்னா அப்போ அந்த சிரமத்தை அப்புறம் யார் தான் அனுபவிக்கிறது? அது இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ஓ
பெரும்பாலும் கர்மாவை கழிக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய எல்லாருடைய அமைப்பும் இதுதாங்கய்யா.
ஆ ம்
ஒரு ஆசிரியர், ஒரு பூசாரி, ஒரு புரோகிதர், ஜோதிடர், இவங்க எல்லாருக்குமே இந் மருத்து மருத்துவர் கண்டிப்பாக மருத்துவர், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குங்கய்யா.
மருத்துவரும் அப்படிதான். ம்
எப்படின்னா நீ சிரமப்படணும், நீ கஷ்டப்படணும், நீ துக்கப்படணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்போது அதில் மடை மாற்றி விட்டு நீ இந்த வழியில் போனால் நீ வந்து இதுலேருந்து திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கர்மா அவங்களை வந்து தாக்கும். பெரும்பாலான ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அதிக பிரச்சனைகள் இருக்கும், அவங்களுக்கே உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையா இருக்கும், அவங்களே நிறைய மனமுடைந்து போகக்கூடிய சூழல்லாம் இருக்கும்.
ஆ ஆமாம். ஆனால் அவங்க சிறந்த ஆசிரியராக இருப்பாங்க.
காரணம் மிகச்சிறந்த ஆசிரியராகவும் இருப்பாங்க. ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க மாணவர்களே.
ஆமாம்.
அப்போ ஒரு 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 குழந்தை வந்து படிக்கக்கூடாது, கல்வி அறிவு இல்லாமல் தான் அது வாழணுங்கிற அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. யார் சொன்னது? நான் தர்றேன் உனக்கு கல்வின்னு சொல்லி தந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவனோட அறியாமை இருளை வந்து உழைக்கிறாங்க,
ஸ்பெஷல் கேர் எடுத்து சாயங்காலம் சொல்லி தர்றது, காலையில் சீக்கிரம் வந்து சொல்லுறது.
பாஸ் பண்ண வச்சுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நிச்சயமாக அது அவங்களை கொஞ்சம் பாதிக்க தான் செய்யும். இது போல தான் ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு அவங்க கர்மாவில் இருக்கிறாங்கன்னா அந்த கர்மாவை நீக்கும் போது இவங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக வரும்.
ஏன்னா எனக்கு பாடம் எடுத்த டா டா ஆசிரியர்லாம் நிச்சயம் கர்மா நிறையா வாங்கியிருப்பார்.
அப்போ
என்ன கரையேற்றிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தானே.
அவன் அதனால தான் அவங்கள வந்து கடவுளுக்கு நிகராக நம்ம வச்சுருக்கோங்க. மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வத்தையே சொல்கிறோம்.
குரு ம்
அந்த வகையில் நம்ம வந்து குருமார்னு சொல்லும்போது, ஆன்மீக குருமார்கள்லாம் சொல்லும்போது, எப்போ நீங்கள் ஒருத்தருக்கு போதிச்சு உங்கள் போதனை கேட்டு ஒருத்தர் வந்து நல்வழிப்படுறாரோ அப்போ உங்களுக்கு அந்த கர்மா வந்து சேருங்கிறது தான் விதி.
அந்த குப்பையை இங்கே கொட்டிட்டு போயிடலாம், நம்ம தான் சுத்தப்படுத்தி ஆகணும்.
ஆமாம், நம்ம சுத்தப்படுத்தி ஆகணும்.
ம்.
கர்மா கிளென்சிங்னு சொல்கிற மாதிரி.
ஆ.
இப்போது இந்த துறைக்கு வர்றதுக்கு முன்பாகவும் இந்த துறையில் பயணித்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலையுமே அந்த உடல் ரீதியான மன ரீதியான அழுத்தங்களை நான் அனுபவிக்க தான் செய்கிறேன்.
ம். ம். ம்.
அப்போ அந்த மன அழுத்தங்களையும் அந்த உடல் உப அந்த கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஸ்தலங்கள்னு சிலது என்னுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்குது.
ம்.
அந்த ஸ்தலங்களுக்கு நான் எப்படி மற்றவங்களுக்கு சொல்கிறேன் அதே போல் அந்த ஸ்தலங்களுக்கு அந்த குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் நான் போய் வணங்கும் போது தான் அதுலேருந்து நான் வந்து நிவர்த்தி அடைகிறேன்.
உங்களுக்கும் தடைகள் வந்திருக்குதா?
ரொம்ப அதிகமாங்கய்யா. அந்த மாதிரி தடைகள் வந்து சில நேரங்களில் வந்து கோயில் ஸ்தலங்களாகவும் செயல்படும்.
ம்.
சில ஆன்மீகத்தில் குருமார்களாக இருப்பாங்க, கடவுளுடைய முழு அருளோட இருப்பாங்க, வாழ்வின் மீது எந்த பற்றும் இல்லாமல் கடவுள் வந்து என்னை வந்து மக்களுக்கு நல்வழி காட்டுறதுக்காக படைக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு இருப்பாங்க.
ம். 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 ஆ.
அவங்கள தான் வந்து நம்ம வந்து சுவாமிகளே சுவாமின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ.
எனக்கு சமீபத்தில் நம்ம சென்னை பக்கத்தில் ஓட்டேரியில் ஒரு ஐயா வந்து அவங்களுடைய அறிமுகம் எனக்கு கிடச்சி நம்மளாம் கூட போய் பார்த்தோம்.
ம். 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 ம்.
இந்த Aadhan Aanmeegam சேனல்லையே முதல் முதல் ஷூட் பண்ணும்போது என்னுடைய பிறப்பை பற்றி நான் சொல்லியிருப்பேன்.
ம். ஆமாம். ம்.
என்னுடைய பிறப்பின் ரகசியங்கள், அதில் நான் கடவுளுடைய கரம் பிடித்து நான் கரை சேர்ந்த விஷயங்களெல்லாம் நான் உலகத்தோட பகிர்ந்துக்கிட்டது அதுதான் முதல் முறை.
ஓ.
ஆனால் நான் அதை அது வரைக்கும் யாருக்கும் சொல்லவே இல்லை.
ஆ. ம்.
முதல் முதல்ல ஐயா முன்னாடி போய் நான் உட்காரும்போது பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே அமைதியாகவே இருந்தாங்க.
ம். ம்.
நான் பூ பழங்கள்லாம் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
டக்குன்னு, தம்பி நீங்கள் வந்து இப்படி பிறப்புகளில் உங்களோட பிறப்பு வந்து ரொம்ப சிரமப்பட்டு அம்மா பெற்றிருப்பாங்களே, பிறக்கும்போது உயிர் இல்லாமல் பிறந்திருப்பீங்களே, செத்து தானே பிறந்திருப்பீங்க, அப்போ செத்து பொழைச்சிருப்பீங்க, மரணத்தை முத்தமிட்டுட்டு வந்திருப்பீங்க, செத்துட்டு அப்புறம் உயிர்ப்பிச்சு உயிர்ப்பிச்சு வந்திருப்பீங்க, உங்கள் தாத்தா தான் உங்களுக்குள்ளேருந்து பேசுகிறாங்க, உங்கள் தாத்தாவே ஜோதிடர் தானே, உங்கள் தாத்தா தான் உள்ளே இருந்து உங்களை இயக்குறாரு.
ம். <laughs> ஆ.
இப்படி எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியங்கள், நான் மட்டுமே உள்ளார்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்றாட ரகசியங்களை என் முன்னாடி உட்காந்து, அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரை மீட் பண்ணுறேன்.
ம்.
அவர் அப்படியே என்கிட்ட பேசிகிட்டே இருக்கார். ஆனால் அங்கே என்ன நடந்தது தெரியுங்களா? நிறைய ஜாதகங்கள் பார்க்குறேன் இல்லையா, அப்போ நிறைய பேருடைய கர்மா நான் சுமந்துட்டு இருப்பேன்.
ஆ.
என்னுடைய கர்மா மட்டும் அவர் வாங்கிட்டு இருக்கார்.
ஓ.
என் முன்னாடி சிரிச்சு நான் அப்படியே கிளென்ஸ் ஆகுது எனக்கு தெரியுது.
ஆ.
ஐயா இப்போ நம்ம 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 வந்து ரொம்ப டயர்டாக இருப்போம், கசகசன்னு இருக்கும், ஷவரில் குளிச்சுட்டு வந்தோடனே ஃப்ரெஷ்னஸ் அனுபவிக்கிறோம்ல, அதை நம்ம அனுபவிக்கிறோம்.
ஆ.
ஏன்னா ஃபிசிக்கலாக நம்ம தண்ணி ஊற்றி நம்மளுடைய அங்கத்தை வந்து அப்படியே அபிஷேகம் பண்ணிட்டோம், அந்த ஃப்ரெஷ்னஸ் அனுபவிக்கிறோம். அப்போ உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கசகசப்பை, அந்த பாரத்தை இன்னொருத்தர் வாங்கிக்கிற போது நம்ம அதை உணர்வோம்.
ஆ. ம்.
ஏன்னா சுமந்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியும்ல, நான் அவ்வளோ பாரத்தை சுமந்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப அழுத்தமாக இருந்துச்சு அப்படிங்கிறத.
ஆ. ஆ.
அவர் முன்னாடி போய் உட்கார்ந்து அவர் என்கிட்ட பேச அவர் என்கிட்ட வேற விஷயம் பேசிட்டு இருக்காரு.
ஆ.
நீ அப்படி பிறந்திருப்ப, இப்படி பிறந்திருப்ப, உனக்குள்ள இது இருக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படியே என்கிட்ட இருந்து அவர் வெளியே போயிட்டு இருக்கு. அந்த தேவையற்ற அந்த அழுத்தங்கள் எல்லாம் வெளியே போய் அப்படியே ரிலாக்ஸ் ஆகி அப்படியே அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி அப்படியே ஒரு சிறு பிள்ளை போல, ஒரு குழந்தை போல ஆகி அப்படியே அவர் முன்னாடி ஒரு ஒரு சின்ன பையன் மாதிரி உட்காந்துருக்கேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லா எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு, இனிமேல் நீ ஃப்ரெஷ் ஆகிட்ட, இனி இது உனக்கு ஒரு ஆறு மாதம் தாங்கும் அப்படிங்கிறார்.
ம். எத்தனை பேர் கிடைக்கும் அந்த பாக்கியம் சொல்லுங்க?
ஒரு பெரிய கோயில் ஸ்தலத்துக்கு போனால் என்ன ஒரு கிளென்ஸ் கிடைக்குமோ அது அந்த மகான் முன்னாடி உட்கார்ந்து நான் அவரிடம் பேசிட்டு வந்தபோது எனக்கு கிடைச்சது.
<laughs>
இது வரைக்கும் நான் ஒன்றுமே அவருக்கு நான் வந்து ஏதோ பூவோ பழமோ பிஸ்கட்டோ ஏதோ வாங்கிட்டு போயிருந்தேன், அதை கூட அப்படி ஓரமாக வச்சுட்டு ஒரு விபூதி தான் எனக்கு போட்டு விட்டார்.
ஆ. ஆ.
அப்போ இந்த மாதிரியான மனிதர்களை வந்து இந்த பிரபஞ்சமோ இந்த கடவுளோ உங்களுக்கு எப்போ அறிமுகப்படுத்தும் அப்படின்னா, நீங்கள் அதுவே ஒரு முழு பணியாக நீங்கள் இருக்கணும்.
அதுக்கு தகுதியானவராக இருக்கணும் நீங்கள்.
ஆமாம், எந்நேரமும் நீங்கள் ஆன்மீகத்திலே இருந்துக்கிட்டு, எந்நேரமும் நீங்கள் கடவுள் பக்தியோடு இருந்துக்கிட்டு, எந்நேரம் நீங்கள் வந்து அப்படியே ஒரு நல்ல எண்ணத்தோட இருக்கும்போது தான் இந்த மாதிரியான மனிதர்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்லுவேன், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னா தொடர்ந்து அவர் அந்த சிலபஸை படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
இந்த புஸ்தகத்தை வந்து அவனுக்கு கேள்விகள் வரப்போகுது அப்படின்னா அதில் அவன் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி?
ம்.
அந்த புத்தகத்தோடய வாழணும்.
ம். ம்.
ஒரு மூன்று மாத காலமாக டேர்ம் எக்ஸாம்னு சொல்கிறாங்கன்னா அந்த மூன்று மாத காலம் அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருந்தாருன்னா எக்ஸாம் வரும்போது அவருக்கு நல்ல மார்க் வரும்.
ஆ.
அப்போ இந்த மாதிரி ஸ்தலங்கள், இந்த மாதிரி கோயில்கள், இந்த மாதிரி மனிதர்கள், இந்த மாதிரி மேதைகள், இந்த மாதிரியான அருள் பெற்ற மனிதர்கள் சந்திக்கக்கூடிய பாக்கியம் இதெல்லாம் எப்போ கிடைக்கும்? நீங்கள் ஆன்மீகத்திலே இருக்கும்போது தான் கிடைக்கும். அப்போ நான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆன்மீகத்துறையிலே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஸ்தலங்கள், கோயில்கள், மனிதர்கள் இவங்க எல்லாமே எனக்கு நல்லவர்களாகவே அமைகிறாங்க. என்னை சுற்றி இருப்பவர் எல்லாருமே நல்லவர்கள். நான் அதான் உணர்றேன். அதற்கு காரணம் கடவுள் கொடுத்த அந்த அன்பளிப்பு தான்.
பிரச்சனைகள் வருது, அந்த வந்து கொஞ்ச நேரத்தில் தீர்வு உங்களை தேடி வந்துடுது.
நிச்சயமாங்கய்யா.
ம்.
ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு சூரியனுக்குரிய ஸ்தலம் இருக்கு.
ம். ம்.
எனக்கோ சூரியன் உச்சம்ங்கய்யா.
ம்.
உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் நான் நிறைய அனுபவிப்பேன்.
ம்.
அதிகமாக கோபம் வரும், நிஜமாவே கோபம் வருங்கய்யா.
ஆ.
அந்த உஷ்ணம் சூரியனுடைய அமைப்பு இருக்கும்போது.
அதனால தான் நான் எப்போதுமே முன்னாடி தள்ளி உட்காந்துக்கிறேன் நான்.
நீங்களும் சூரியன் அமைப்பு தானே, நெருப்பு வீட்டோட சேர்ந்தவர் தானே நீங்கள்.
<laughs> நெருப்பு நெருப்பு அடைச்சி.
அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கோம்.
<laughs>
அப்போது இந்த மாதிரி சூரியனோட அமைப்பில் இருக்கிறவங்க, நெருப்பின் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கான ஸ்தலம் அது.
ஆ.
சென்னையை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
ம்.
அந்த ஸ்தலத்துக்கு சண்டே அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போகிறது இன்னும் சிறப்பு.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் அங்கே நிறைய கூட்டமும் கூடும்.
ஆமாம் ஆமாம் ஆ.
அப்போ நாம நிறைய பேர் கோயில் சொல்கிறோம்.
ஞாயிறு கோயிலும்பாங்களே, அதானே சார்?
அதே தாங்கய்யா.
ஆ.
நான் ஏன் கோயில் பேர் சொல்கிறது இல்லைன்னாங்கய்யா, அங்கே போயிடுவாங்கய்யா.
போயிடுவாங்க. <laughs> ஆ.
அது எல்லோருக்கும் நன்மை செஞ்சுட்டா பரவாயில்ல, அது இந்த கோச்சார ரீதியாக சில சில ஜாதகங்களுக்கு அது ஏற்புடைய ஸ்தலமாக இருக்காது.
ம்.
அதனால அதை சூசகமாக சொல்கிறது. இதில் எந்த ஒளிவும் மறைவும் கிடையாதுங்கய்யா. மாத்திரை போல தான் ஸ்தலங்களும்.
ம்.
எல்லாருக்கும் ஒரே மாத்திரை இல்லையா? இல்லை இல்லையே.
ஆ.
அதனால நான் அந்த கோயிலை பயன்படுத்துவேன்.
ஆ.
ஞாயிறு நேரங்கள்ல அங்கே போனீங்கன்னா ரொம்ப கூட்டம் இருக்கும். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு அமைதி கிடைக்குங்கய்யா.
ஓ!
என்னுடைய உஷ்ணம் எல்லாம் குறைஞ்சு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் ஒரு சமநிலைக்கு வரதை நான் உணர முடியும்.
ம்.
அதுக்கப்புறமா அடுத்த ஒரு மூன்று மாதங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்களை நான் இன்னும் சிறப்பாக கடவுளர்களால் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ மக்களுக்கு என்னவோ அதுதான் ஜோதிடர்களுக்கும். அவங்களுக்கு இருக்கிற எல்லா எல்லா கஷ்டமும் நமக்கும் உண்டு, இன்னும் அதிகமாக உண்டு. அப்போ இதை நாம் மறுபடியும் கோயில் ஸ்தலங்கள் மூலமாகவும் பரிகாரங்கள் மூலமாகவும் தான் அதை சீர்படுத்திக்கிறோம். அதுதான் சொல்ல வந்தேங்க.
இவர் என்னய்யா இவர் சொல்லிகிட்டே போயிடுறாரு அப்படின்னு சொல்லாமல், இவரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு.
நிச்சயமா நிச்சயமா
நானும் உங்களை போல ஒருத்தன் தான். பசிச்சா சாப்பிட்றேன், உடம்பு முடியலன்னா நானும் மருந்து எடுத்துக்கிறேன், எனக்கு பிரச்சனைனா நானும் கோயில் தேடி போகிறேன். ஆனால் ம சில மகான்களோட தரிசனமும் உங்களுக்கு கிடச்சிருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
நிச்சயமா. மருத்துவருக்கு பிரச்சனைனாலும் அவரும் மருந்து எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
எடுத்துக்கிட்டோம்.
ஆனால் என்ன, அவருக்கான மருந்து எதுன்றது அவருக்கு தெரியும். அந்த வித்தியாசம் தான்.
ஒரு சிலருக்கு வேறு மாத்த ம மருத்துவரை போய் பார்த்தா தான் தீர்வே கிடைக்கிது. சில நேரங்களில் ஃபோன்லேயாவது பேசி என்னோடய தொந்தரவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குன்றாங்க.
சில மருத்துவர் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்து பேசிட்டு வந்தாலே உடம்பு கலார்னு இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
மாத்திரை மருந்தே கூட போட்ட தேவையில்லை.
இன்னொருத்தர் கொடுக்குற மருந்தே அவர் கொடுக்கும்போது அதோட எஃபெக்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி அவரை சந்திக்கும் பொழுது ஏற்படுகிற உடல் ரீதியான மாற்றம் நிறைய இருக்கும்.
நிறைய அன்பர்கள் இதை சொல்லாமான்னு தெரியல, அப்பாயின்மெண்ட் போடுவாங்கய்யா.
ம்.
அவங்க எங்கிட்ட ஆல்ரெடி பார்த்தவங்களா இருப்பாங்க.
ம்.
அப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்கும்போது, எனக்கு எல்லாம் நல்லா இருக்கு சார், உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்ததுக்கப்புறமா இப்போ நல்லா இருக்கேன், சும்மா உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கணும் போல இருந்துச்சு, அதான் அப்பாயின்மெண்ட் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு அப்புறம் அன்றைய காலகட்டத்துக்குரிய ஒரு பரிகாரங்கள்லாம் இல்லை கோயில் ஸ்தலங்கள்லாம் சொல்லிட்டு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக அந்த கன்சல்டேஷன் முடியும்.
ஆ.
அது மாதிரி நிறையா இருக்குங்கய்யா.
அந்த ஒரு ஆற்றுதலும் தேற்றலும் தான் அந்த மனுஷனுக்கு தேவைப்படுது.
அவங்களுக்கு அதுதான் அவங்களுக்கான தேவையாகவே இருந்திருக்கும். அதை வச்சு நாங்கள் சொல்லுவாங்க, இந்த இப்போ பேசிட்டீங்க இல்லையா, இதை வச்சு நான் ஒரு மூணு மாதம் ஓட்டிடுவேங்கய்யா அப்படின்வாங்க. ஸோ அந்த பாக்கியத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கான்ற போது நான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேங்கய்யா.
பரவாயில்ல. நெல்லுக்கு பாயிறது இங்கிட்டு புல்லுக்கும் பாயுங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கும்போது நாங்களும் அந்த நல்லதுக்குள்ளே சேர்ந்துக்கிறோம். ஏன் நல்ல அனுபவங்க ஐயா. ஒரு விஷயம் சொன்னீங்க பாருங்கள், எய்த்தாப்புல ஒருத்தர் என்னுடைய களங்கங்களை நீக்கினார், நான் அதை உணர்ந்தேன். உணர்ந்தவர் தான் சொல்ல முடியும்.
நிச்சயமா இதுக்கு இதுக்கு ப்ரூஃபே கிடையாது.
யார் இப்போ இவன் நான் இதை பார்த்துட்டு சொல்கிறது.
எனக்கும் அவருக்குமான ஒரு ஆத்ம பரிமாற்றம் தான்.
ஆமாம், நான் நான் ஃபீல் பண்ண அந்த விஷயத்த.
நிச்சயமா நிச்சயமா
ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது போன்ற எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்களுடைய இது உங்களுடைய இதுவும் அதான், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்கு என்னால் என்ன முயற்சி அதை செஞ்சிட்டு இருக்கிறீங்க.
நிச்சயமா.
இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் சொன்ன நிறைய பலன்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். நிகழ் நிலையத்தின் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க.
நேர்களே, நாம் ஒரு சில விஷயங்களை நம்ப மாட்டோம். நம்மளுக்கு நடக்கும்போது நம்பாமல் இருக்க மாட்டோம். தேடுதல், நல்ல தேடுதல் இருக்கும் பொழுது நல்ல நபர்கள் நமக்கு முன்னாடி வருவாங்க. அவங்கள உணர்கிற தன்மை இருந்ததுன்னா அவங்கள நாம் பயன்படுத்திக்கலாம். பத்தோட பதினொன்றை தாண்டி போயிட்டோம்னா தேடிட்டே தான் இருப்போம்.
உங்கள் தேடுதல் சிறந்ததாக இருக்கட்டும், உங்கள் தேவைகள் நிறைவேறட்டும். மீண்டும் இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.